வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நலமா? இது வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் வீடியோ, ஒரு சுய புரிதல், அதை பற்றின ஒரு இது. இன்றைக்கி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, depression, இதுக்குள்ளாடியே நம்ம ட்ராவல் ஆகி போயிட்டுருக்கோம். யாரை பார்த்தாலும் அதுதான் ஒரு மெயின் புலம்பலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நண்பர்கள், தோழர்கள் எல்லாருக்குமே என்ன மாதிரி தான் எல்லோரும் இருப்பீங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற இந்த விஷயம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் பட்டு உணர்ந்த சில விஷயங்களை, குறிப்பாக அந்த சோஷியல் மீடியானால, சரிங்களா? இப்போது நம்ம லைஃப்பில் நிறைய குடும்பச்சூழல், வேறு காசு, அது இது அதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு மென்டலி ஏதோ ஒன்று பண்ணுதில்ல, அதெல்லாம் வந்து ஃபிசிக்கலாக ஏதாவது கஷ்டம் இருக்கும், ஃபினான்ஷியலாக கஷ்டம் இருக்கும். அதை தாண்டி மென்டலாக நம்மளை ஒரு விஷயம் மாற்றுதில்ல, நம்ம இப்படி இல்லைடா, நம்ம இது இல்லை, நமக்குள்ளே ஏதோ ஆகுதுன்ற ஒரு விஷயத்த நமக்குள்ளே புகுத்துற ஒரு விஷயம் இருக்குதுல்ல, அது இந்த social media. இதை பற்றின அவேர்னஸும் சரி, ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கங்கே உலாவும். நம்ம அதை தாண்டி தான் சோஷியல் மீடியாலே பார்த்துட்ருப்போம். ஆனால் அதை நம்ம மண்டைக்குள்ளே எடுத்துக்க மாட்டோம். நான் பட்டு உணர்ந்த ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக பார்க்குற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இது ஏதோ ஒரு வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இது என்னுடைய பர்சனல் ஷேரிங். ஒரு நண்பனாக உங்ககிட்ட நான் இதை பகிர்ந்துக்கிறேன், சரியா? என்ன ஆச்சுன்னா மக்களே, முன்னாடி வந்து நான் ரொம்ப ஜாலியான ஒரு பர்சன், எல்லார்ட்டையும் கேஷுவலாக பேசிக்கிட்டு, ஃபன் பண்ணிக்கிட்டு, சுற்றி இருக்கவங்கள சிரிக்க வச்சுக்கிட்டு இப்படியே இருந்துகிட்டு இருக்கிறப்போ எனக்கு இந்த ஓவர் திங்கிங், ஸ்ட்ரெஸ்ஸு, depression இப்படின்ற ஒரு மேட்ரே இல்லாமல் இருந்துச்சு. அது அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு அந்த பேரை கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் இதுதான் அப்படின்ற அந்த விஷயம் புரியாமல் இருந்துச்சு. புரியாமனா அதை அதை பற்றின ஒரு நம்ம லைஃப்பில் அதை பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல, அப்படி இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட்டு ஒரு எயிட் மந்த்ஸுக்கு மேலேன்னு வச்சுங்களேன், நான் வேற ஒரு பர்சனாகவே மாறிட்டேன். யார்கிட்டையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, சரியாக பேசுகிறதில்ல, அதிக கோவம், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எப்படின்னா ஒரு விஷயம் அப்படி நடந்திருக்கவே செய்யாது, அதுதான் ஓவர் திங்கிங்கோட பெரிய இதுவே. அது ஒன்று இருந்துச்சுன்னா இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பிச்சிடும். இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன இதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி போக ஆரம்பிச்சு அப்புறம் சைக்கியாட்ரிஸ்ட்டை போய் பார்க்குற அளவுக்கு நான் போயிட்டேன். சீரியஸாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, வீடியோ ஜாலியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைப்பீங்க, பட் அந்த அளவுக்கு எனக்கு சீரியஸ் ஒரு லெவலுக்கு போயிடுச்சு. அப்புறம் தான் டாக்டர்ஸ்லாம் சொன்னது, பிரச்சனை நம்மக்கிட்ட தான். நம்ம ஓப்பனாக இருந்துட்டால், நம்ம மைண்டை ரொம்ப கன்ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருந்துட்டாலே, ஓவர் திங்க் பண்ணாமல் இருந்துட்டாலே போதும். போ, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசு, விளையாடு, நாலு இடத்துக்கு போ, ட்ராவல் பண்ணு, மைண்டை ஓப்பனாக வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்காலாம் சரியாயிரும் அப்படின்றவன். ஆனால் அங்கே அதுதான் பிரச்சனை. ஃப்ரெண்ட்ஸ்னு முன்னாடி இருந்தாங்க எல்லாரும், பட் இப்போ எல்லாரும் வேலை அதுன்னு ஒவ்வொரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் இதுதான் பசங்களோட மெயின் பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிக்கும். சின்ன வயசில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பசங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பசங்க கூட அந்த வீக்கெண்டில் ஒரு இதில் இருந்து பேசுகிறப்போ அப்படியே போயிடும். ஆனால் வேலைன்னு வரப்போ, குடும்ப சூழல்னு வரப்போ அவன் அவன் அங்கங்கே போயிடுவான், வெளிநாடு போயிடுவான், வெளியூர் போயிடுவான், அங்கங்கே தனியாக மாட்டிடுவோமா, ஏதோ ஒரு வகையில் அது ஒரு மாதிரி தள்ளிடும் depression உக்கு. கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு தான் நானும் போனேன். ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லாமல், பேசுகிறதுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் இருந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். உட்காந்து எல்லாத்தையும் எழுதி என்னென்ன பிரச்சனை, என்னென்ன ஆச்சு, இதுக்கு யார் காரணம் எல்லாத்தையும் பார்க்குறப்போ நம்மளோட ஓவர் திங்கிங் depression தான் காரணம்னு வந்துச்சு. இதுக்கு பின்னாடி என்னது விஷயம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வந்து நான் ரியலைஸ் பண்ணது social media. இந்த social media என்ன இதாகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு விஷயம் உதாரணத்துக்கு இப்போது இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன். நான் அங்கே ஏன் பார்த்தேன்னா அங்கே ஒரு புக் அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இன்ஸ்டாகிராம் social media யூஸ் பண்ணுறோன்னு வச்சிங்களேன். இதில் இது ஒரு அல்கரிதமை செட் பண்ணி வச்சுருக்குது. இதை பற்றி நான் ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன், இதையும் ரீல்ஸில் தான் பார்த்தேன். இந்த அல்கரிதம் எப்படின்னா, இப்போது இப்போ நான் ஒரு ஆண், நான் அதில் வந்து ஆண்னு அதில் என்ட்ரி பண்ணும்போதே ஐம் என் பேர் vijay, நான் ஒரு ஆண் அப்படின்ற சொல்லிட்டு என் வயசு இதெல்லாம் கொடுத்துருப்பேன். கொடுத்துட்டு நான் உள்ளே போகிறப்போ இந்த அல்கரிதம் எப்படி இது பண்ணுன்னா, என் வயசுக்கு மற்றவங்களாம் என்னென்ன பார்க்குறாங்களோ அது ரிலேட்டடான ஒரு இது வீடியோவை தான் எனக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும். நான் எதை லைக் பண்ணுறேனோ அது இதுன்னு காமிக்கும். இதில் இப்போ ரீசெண்டாக ரொம்ப வேகமாக என்ன போயிட்டுருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது. அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் அதிகம் உள்ள அந்த ரீல்ஸ் கண்டென்ட், அந்த வீடியோஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு இந்த உலகமே இப்படி தான், மனிதர்களே இப்படி தான், ரிலேஷன்ஷிப்னாலே இப்படி தான், இவங்க இது பண்ணிடுவாங்க, அவங்க சீட் பண்ணிடுவாங்க இப்படின்ற மாதிரி அந்த ரீல்ஸ்லாம் போயிட்டுருக்கும் பார்த்தீங்களா. இது எல்லாமே நமக்கு வர ஆரம்பிக்கும். வரப்போ நம்ம அதை பார்க்குறப்போ ஏதோ ஒரு இதில் லைக் போட்டு விட்ருவோம். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா திரும்ப அதுதான் உங்களுக்கு வரும், அது ரிலேட்டடாட்டு அது மாதிரியான வேற ஒன்று வரும். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டோட பவரை பற்றி நான் ஒரு புக்கில் தான் படிச்சுக்கிட்டேன். இந்த புக்கு தாங்க, இந்த power of your subconscious mind. அந்த புக்கை பற்றி நான் பேச போகிறதில்ல. இதுக்குள்ளே இருக்கிற அந்த கண்டென்ட், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படின்னா, அது அதை நீங்கள் ஒழுங்காக வச்சுக்கிட்டா போதும், அதை நீங்கள் கரெக்டான ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் அது உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுக்கு எளிய உதாரணம்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது. சின்ன வயசில் நம்ம பிறக்கும் போதே யாரும் சைக்கிள் ஓட்டுற திறமையோட வந் வரது கிடையாது இல்லையா? வளர்றப்போ நம்மளை சைக்கிள் ஓட்ட உட்கார வச்சு கற்றுக் கொடுப்பாங்க. கீழே விழும், முட்டியில் அடிபடும், காலில் சராய்க்கும், கையில் அடிபடும், எல்லாம் பட்டு ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு அந்த பேலன்ஸ் வந்துடும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி நினைக்க கூட மாட்டோம். நம்ம சும்மா எந்த வண்டியில் அதுக்கப்புறம் பைக் ஓட்டும் போது கூட அந்த பேலன்ஸ் நமக்கு வந்துடும். அதுக்கு காரணம் நம்மளுடைய ஆழ் மனதோட அந்த பவர் தான். ஸோ அந்த ஆழ் மனதுக்கு நம்ம ப்ரைமரி மைண்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது இது இந்தந்த இது அப்படின்ட்டு நம்ம ஒவ்வொன்றா கொடுக்க கொடுக்க அது சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த சோஷியல் மீடியாலேயும் நடக்குது. இதுக்கு ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப், உறவுகள். நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம், மெயினாக இவங்களுக்குள்ள நட்பாக கூட இருக்கலாம். அதை நட்புன்றது ஓகே, அதை விட்டுருங்க. இந்த கணவன் மனைவி, காதலன் காதலி, இந்த குடும்ப சூழல் வரும் பார்த்தீங்களா, இந்த இரு உறவுகள், இவங்களுக்குள்ள தான் பிரச்சனை வரும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற அந்த உறவுல ஏதோ ஒரு சின்ன சண்டை வருதுன்னு வச்சுங்களேன். இவங்க அந்த சண்டையோட இருப்பாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சண்டை இருந்தால் பேசாமல் இருப்பாங்க. அப்போ சோஷியல் மீடியாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் அந்த காலத்தில் பிறந்திருக்க மாட்டோமான்னு இப்போ வருத்தப்படுறேன். எதுவுமே இருக்காது. அவங்களுக்குள்ள ஒரு பேசி இது பண்ணாங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆகி சேர்ந்துருவாங்க, இது பண்ணிடுவாங்க. இதே தான் மற்ற உறவுகளுக்கும் நடக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு சண்டை நடக்குதா, டக்குன்னு சோஷியல் மீடியாவில் எதாவது ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. ஸ்க்ரோல் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த சண்டை ரிலேட்டடாக ஏதாவது ஏதாவது ஒரு ரீல்ஸ் வரும். ஆண்களே இப்படி தான், பெண்களே இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரீல்ஸ் வரும். இவங்க சீட் பண்ணிடுவாங்க, இவங்க உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறாங்களா, அப்போ கண்டிப்பாக அவங்க இப்படி தான் இது பண்ணியிருப்பாங்க, இந்த five points of fake love, fake relationship, இந்த மாதிரி கோட்ஸ்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இது எல்லாமே நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறது, புரியுதா? இதை பார்க்குற அந்த மைண்டுக்கு என்ன ஆகும்னா, ஓ இதுதான் அப்படின்ட்டு. அதாவது பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை கூட இந்த மாதிரி ரீல்ஸ் இதெல்லாம் பார்த்து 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 மைண்டுக்குள்ளே வேற மாதிரி தாட்டை ஓவர் திங்கிங் கிரியேட் பண்ணி விட்டுரும். ஒன்றுமே இல்லாத விஷயம் கூட இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும். இதுவே நமக்குள்ள டிப்ரெஷனை கொண்டு வந்து விட்டுரும். இதுதான், இது இதுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே லைஃப் இதுக்குமே பொருந்தும். பட் அதிகமாக ரீசெண்டாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். சமீபமாக அந்த டிவோர்ஸ்ன்ற விஷயம் வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரகிள் பார்க்க முடியுது. அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு உண்டான வேல்யூ வந்து நிறைய இடத்துல அந்த சரியாக இது கொடுக்காத ஒரு காலகட்டத்தை பார்க்க முடியுது. எல்லாத்துக்கும் ரீசன் இதுதான், ஓவர் திங்கிங். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை கண்ட்ரோல் எடுத்துக்கிறது இந்த social media தான். ஸோ இப்படி நம்ம பார்க்குற அந்த விஷயங்கள் இதனால ரொம்ப பாதிப்பு, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்க யாராவது ஒருத்தருக்கு நடந்திருக்கும். நான் ரேண்டமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் சரி லைஃப்லேயும் சரி நெகட்டிவிட்டியாக நீங்கள் யோசிக்கிறதுக்கு முக் அங்கே ஒன்றுமே இருந்திருக்காதுங்க. ஆனால் உங்கள் மனசு அதை ஓவராக யோசிக்க ஆரம்பிச்சிருக்கும். காரணம், நம்ம அது ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ரீல்ஸை பார்த்துருப்போம், அது ரிலேட்டடாக கோட்ஸை பார்த்துருப்போம். இதுதான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு வாரம் social media யூஸ் பண்ணாமல் இருந்து பாருங்களேன், உங்கள் மைண்ட் எவ்வளோ கிளியராக யோசிக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. உங்கள் சத்தியமாக சொல்கிறேன், மூணு வாரம் ஆச்சு நான் இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியாலாம் யூஸ் பண்ணி போகவே இல்லை. ஏன்னா நான் அதை ரியலைஸ் பண்ணி இல்லை இதுதான் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு புரிதல் வந்துச்சு.
நண்பர் ஒருத்தர் வந்து சேலஞ்சாக பண்ணார், ஒரு வாரம் நான் இன்ஸ்டா யூஸ் பண்ணாமல் இருக்க போகிறேன் அப்படின்ட்டு சேலஞ்சாக பண்ணி அதில் வின் பண்ணி காமிச்சாரு. ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன். நான் வந்து வெறுத்து ஒரு கடுப்பாகி போயிட்டு அதை யூஸ் பண்ணாமல் இருந்தப்போ தான் எனக்கு வந்து பல விஷயங்கள் தெளிவாக புரிய ஆரம்பிச்சது. ஓ, அப்போ நான் தெளிவாக தான் இருக்கிறேன், என்ன குழப்புறது தான் இதுதான் அப்படின்ட்டுன்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. மூணு வாரம் ஆச்சு நான் social media யூஸ் பண்ணி. எப்பயாச்சும் ட்விட்டர் பக்கம் போகிறது, அது இந்த ஐபிஎல் இதுக்காக பார்க்குறது, ஏதாவது கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் என்ன போயிட்டுருக்கு அது பார்க்குறதுக்கு போகிறதே தவிர மற்ற எந்த சோஷியல் மீடியாவுக்கு நான் போகிறதே இல்லை. நியூஸு கூட டிவியை போட்டு தான் பார்த்துக்கிறது, ஓகே அப்படின்ட்டுன்னு. ஸோ ரொம்ப தெளிவாக இருக்கேன் மக்களே, நிம்மதியாக இருக்குது. அதான் என்னை எதுவும் வந்து குழப்பலை, என்னை எதுவும் ஓவர் திங்க் பண்ண வைக்கலை. நாலு பேர்கிட்ட பேசுகிறேன், நாலு இடத்துக்கு போகிறேன், புக்ஸு நிறைய எனக்கு வாசிக்க டைம் கிடைக்குது. எல்லாம் இன்ஸ்டாவில் உள்ளே போனால் அடுத்த செகண்டு திடீர்னு பார்த்தா டைம் போயிட்டே இருக்கும். நான் பாட்டுக்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நியூஸ் ஃபீடை பார்த்தா இன்ஸ்டாலேருந்து அது வேற ஒரு லிங்க்குக்கு போகும். நம்ம வேறு தனியாக இருப்போமா, ஏதாவது depression இல் இருப்போம், வேறு ஏதாவது இருந்துட்டு போனால் அது இன்னொன்று அப்படி அப்படியே க கனெக்ட் ஆகி போயிட்டே இருக்கும். அது நம்மளை டைமை சாப்பிட்றது. என்னால் ப்ரொடக்டிவாக வேறு பண்ண முடியுது, அப்பா அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது, பெட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. அது ஆல்ரெடி பண்ணுறவன் தான், பட் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அந்த இதுதான். நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் இருந்து பாருங்களேன், உங்களுக்கு நான் சொல்ல வர்றது புரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெளிவு வந்துடும், ஓகே நம்ம என்ன, நம்ம மைண்டுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. சரியா? இதுதான் என் அனுபவத்தில் நான் சொல்கிறது. தயவு செஞ்சு social media பாருங்கள். உங்கள் டைம் பாஸ்க்கு நீங்கள் பார்க்குறீங்க, காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு வருவீங்க, வந்து அதை ஸ்க்ரோல் பண்ணுவீங்க. வேறு டைம் பாஸ் நமக்கு சிட்டியில் இருக்கவங்களுக்கு மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் கிடையாது, அதை தான் பார்த்தாகணும். அப்படி பார்க்குறப்போ நல்ல விஷயமா பாருங்க. இந்த நெகட்டிவிட்டிஸ்லாம் வந்துச்சுன்னா அதை உங்கள் லைஃப் கூட கனெக்ட் பண்ணிடாதீங்க. அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த ரஜினி சார் வந்து பேட்டா படத்தில் லாஸ்ட்டில் சிகரெட்டை பற்ற வச்சுட்டு சொல்லுவார்ல, உடம்புக்கு நல்லதில்லை, அனுபவத்தில் சொல்கிறேன். அதே மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள், அதை மேலோட்டமாக விட்டுருங்க, மண்டைக்கு ஏற்றிக்காதீங்க. எதையுமே ஃபன்னாக காமெடியாக ரீல்ஸாக எதாவது பார்க்கணுமா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த கோட்ஸை பார்க்குறேன் என்ன நிறைய பேர் பண்ணுறது. நீங்கள் சோகமாக இருந்தீங்கன்னா அதை ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இந்த இந்த தப்பு பண்ணுறது. நம்ம சோகமாக இருந்தோம்னா நாலு பேருக்கு அதை தெரிய வைக்கிறது மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஸ்டோரி வைக்கிறது. நமக்கேற்ற மாதிரி ஸ்டோரி ஸ்டேட்டஸை இருந்து தேடுறது ஒவ்வொரு ரீல்ஸாட்டு. நம்ம தேடுற விஷயம் ஒன்றா தான் இருக்கும், நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம், அது ரிலேட்டடாக தான் நம்ம ரீல்ஸ் பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நூறு எண்ணத்தை கடந்திருப்போம். அந்த நூறு கோட்ஸும் நூறு ரீல்ஸும் நம்ம மண்டைக்குள்ளே ஏறி இருக்கும். நம்மளை இன்னும் depression ஆக்கி, இன்னும் ஓவர் திங்கிங் ஆக்கி, ஒரு மாதிரி பைத்தியகாரத்தனமாக ஆக்கி விட்ரும். எதுக்கு போடாமலே இருக்கலாமே, எதுக்கு? ஏதாவது பிரச்சனையாக கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, சம்மந்தப்பட்டவங்ககிட்ட மனசு விட்டு பேசுங்க.
மெடிடேட் பண்ணுங்கள், புக் ஏதாவது வாசிங்க. அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்ளமே சரி சரியாயிரும். நம்ம எதுவுமே பண்ணாட்டாலும் அது அப்படியே ஃபேட் ஆயிரும். நம்ம மைண்டு தாங்க எல்லாமே. அதுதான் நம்ம மைண்டு தான் எல்லாம். ஒரு நண்பனா, ஒரு சகோதரனா, ஒரு அண்ணனா, தம்பியா உங்களுக்கு நான் இதை வேண்டி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் உங்கள் டைம் பாஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதில் அந்த ரொம்ப உங்கள் உங்கள் எமோஷனை அதை கனெக்ட் பண்ணிக்காதீங்க, சரியா? டைம் பாஸ்க்கு மட்டும்தான், மண்டைக்குள்ளே ஏற்றிடாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், அது நல்லதுக்கு இல்லை, சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணலாம். நல்லா இருங்க, நல்லது நினைங்க, நல்லது பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் vijay ஜிபி. வணக்கம் மக்களே. தமிழ் வெல்லும்.